வணக்கம், welcome to Tiruchendur. வாங்க, திருச்செந்தூர் கோவிலின் இன்றைய தரிசன நிலவரம் என்னவென்று பார்க்கலாம். இன்று வெள்ளிக்கிழமை ஐந்து மணிக்கு கோவில் நடை திறந்தாங்க. மக்களே, நான் வீடியோ எடுக்க சொல்ல டைம் வந்து ஆறு மணிலேருந்து ஆறு முப்பது இருக்கும். அந்த நேரத்தில் கட்டண தரிசனத்தில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். அதுபோல் பொது தரிசனத்திலும் பக்தர்கள் கூட்டம் குவிந்திருந்தன. அதனால் இன்று சுவாமியை காத்திருந்தான் தரிசனம் செய்ய முடியும். நேற்று வியாழக்கிழமை பௌர்ணமி இரவில் கடற்கரையில் பக்தர்கள் அதிகமானோர் குவிந்தனர். அதனால் இன்று கோவில் சுற்று பிரகாரம் முழுவதும் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கின்றன. அதுபோல் நாழிக்கிணறுகளும் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றனர். கடந்த தேதிகளில் கோலாகலமாக கும்பாபிஷேக விழா நடைபெற்று முடிந்தது. அதனால் மூலவருக்கு தொடர்ந்து அபிஷேகம் நடைபெறாது. மக்களே, தொடர்ந்து திருச்செந்தூர் கோவிலில் பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.